ஸ்டவ் ஆன் பண்ணி அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு இதில் ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. 7லேருந்து 8 பல்லு போல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. பூண்டு இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடயே காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கேரட் சேர்க்கும்போது அங்கங்கே ஆரஞ்சு கலரில் தெரியும், பார்க்குறக்கே ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்தது நம்ம வேக வச்சு வச்ச உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து 150 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று வேக வச்சு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உங்கள் திக்னஸுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் இது கூட 5 முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் சேர்த்துட்டு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி அதில் தூவி ஒன்ஸ் கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதாவது 150 கிராம் அளவுக்கு பாசிப்பயிருக்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், 2 பெரிய வெங்காயம். ஓகேங்களா? இதுதான் வந்து மெஷர்மெண்ட்டு. மெஷர்மெண்ட் எதையும் மாற்றாமல் நீங்களும் ஒன்ஸ் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து நான் இந்த கன்சிஸ்டன்சியில் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன். பருப்பு அப்படிங்கிறங்காட்டி கொஞ்சம் நேரம் ஆனதும் நல்லாவே திக்காகிரும். மெஷர்மெண்ட் எதையுமே மாற்றாமல் கட்டாயமாக இதே மாடுலேஷனில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும்.